வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புறநூலிலிருந்து இரண்டாம் பத்தில் அமைந்த ஒரு பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பதிற்றுப்பத்து அப்படிங்கிற இந்த நூல் முழுக்க முழுக்க சேர மன்னர்களை பற்றி பாடக்கூடிய நூல். இதில் மொத்தம் 100 பாடல்கள். ஒவ்வொரு பத்தையுமே ஒரு புலவர் பாடியிருக்கிறார். மொத்தம் 10 மன்னர்களை பற்றி 10 புலவர்கள் 10 10 பாடல்களாக மொத்தம் 100 பாடல்களில் பாடியிருக்கிறாங்க. இதில் முதல் பத்தும் கடைசி பத்தும் நமக்கு கிடைக்கல. இடையில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டாம் பத்திலிருந்து ஒன்பதாம் பத்து வரைக்கும் மொத்தமாக ஒரு 80 பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கிது. அதில் இரண்டாம் பத்தில் அமைந்த 19வது பாடலை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டாம் பத்தை பாடியவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ குமட்டூர் கண்ணனார் என்ற புலவர் தான் இரண்டாம் பத்தை பாடியிருக்கிறார். இதில் பாடப்பட்டிருக்கக்கூடிய அரசன் யார் அப்படின்னு பார்க்குறப்போ இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படிங்கிற சேரரசனை பற்றி தான் புலவர் வந்து இதில் பாடியிருக்கிறார். இந்த பாடல் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, அந்த அரசன், அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பாசறையில் இருக்கிறான். பாசறை அப்படிங்கிறது போர்க்களத்தில் அரசன் தங்குவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு இடம். அங்கே தான் அதில் தான் அரசன் தங்கியிருப்பான். அதுக்கப்புறம் இந்த போருக்குரிய கருவிகளெல்லாம் அங்கே தான் இருக்கும், வீரர்களெல்லாம் அங்கே தான் தங்கியிருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த பாசறையில் இந்த அரசனான தலைவன் இருக்கிறான். அப்போது அவனிடத்துல போன ஒரு பாணன், பாணன் அப்படின்னா ஒரு பாட்டு பாடக்கூடியவன். அவன் போய் உன்னை பிரிஞ்சு அந்த தலைவியாகிய அரசி ரொம்பவுமே துயரத்தில் இருக்கிறா, நீ போரில் ஜெயிச்சிட்ட, இனியாவது வா அப்படின்னு கூப்பிடக்கூடிய முறையில் குமட்டூர் கண்ணனார் இந்த பாட்டை பாடியிருக்கிறார். அப்படி எழுதப்பட்ட பாடல் தான் இந்த வளனறு பைதிரம் அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த பாடல். மொத்தம் 27 வரிகளில் அமைஞ்சிருக்கு. இந்த வளனறு பைதிரம் அப்படிங்கிற தலைப்பு இந்த பாடலில் இடம்பெற்றக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு இரண்டு வார்த்தைகளுடைய கலவை தான் அந்த வளனறு பைதிரம் அப்படிங்கிறது. இந்த பாட்டிலேயே அது இருக்குது. அப்படித்தான் பதிற்றுப்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலுக்குமே தலைப்பு வைப்பாங்க. அந்த வகையில் வளனறு பைதிரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வளமற்ற பகைவரனுடைய நாடுகள். அதாவது பகைவனுடைய நாடுகளெல்லாம் இப்போ என்னவாயிருச்சுன்னா வளமிழந்து வளமற்ற காடுகளாக போயிருச்சு. ஒரு காலத்தில் நல்லா வளமாக இருந்தது, இப்போ வளம் இல்லாமல் அந்த நாடுகளெல்லாம் வெறும் காடுகளாக வீணாக போயிருச்சு அப்படிங்கிற பொருளில் இந்த வளனறு பைதிரம் அப்படிங்கிற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போது இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்க்கலாம். கொள்ளை வல்சி கவர்கார் கூலியர் கல்லுடை நெடுநெறி போழ்ந்து சுரன் அறுப்ப ஒன்பொறி கலர்கான் மாறா வயவர் என்பதாக தொடங்கி மொத்தம் 27 வரிகளில் பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போது ஒரு பாணன் பாடக்கூடிய வகையில் குமட்டூர் கண்ணனார் எப்படி இந்த பாடலுக்கு பாடல் பாடியிருக்கிறார்னு பார்க்கலாம். அந்த பாடலுக்கான விளக்கத்தை மட்டும் இதில் நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். பாருங்கள் பாடலினுடைய பொருளை.
பகைப்புலத்தை, பகைவனுடைய நாட்டை கொள்ளையிட்டதனால இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய படையினுடைய சிறப்பை பற்றி பேசுகிறாரு குமட்டூர் கண்ணனார். பகைவருடைய அந்த நிலத்தை கொள்ளையிட்டதுனால, கொள்ளையடிச்சதுனால கிடைத்த உணவு. இப்போ பகைவனுடைய நாட்டை கொள்ளையடித்து கிடைச்ச உணவு, அந்த உணவையும் அப்புறம் அந்த வினை நோக்கி அந்த போர் நடத்தணும், போருக்கு போகணும் அப்படிங்கிற அந்த வினை, அந்த அந்த செயல் காரணமாக போகிறாங்க உன்னுடைய கூலிப்படையினர். இந்த அரசனுடைய ஏவலை செய்யக்கூடிய கூலிப்படையினர் என்ன பண்ணுறாங்க, பகைவருடைய நாட்டை கொள்ளையடிக்கிறாங்க, அங்கே கிடைச்ச உணவை சாப்பிட்றாங்க. அப்படிப்பட்ட அந்த கூலிப்படையினர் அந்த போரை நோக்கி போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க போகக்கூடிய வழியில் இந்த கல் கொண்ட பெரிய மலைப்பகுதிகள் இருக்குது, கல்லாலான மலைகள் இருக்குது. அப்போ போகிறதுக்கு வழி வேணும் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த வழிகளை உருவாக்கிக்கிட்டே போகிறாங்களாம். அப்படின்னு என்ன அர்த்தம், மலைப்பகுதிகளை எல்லாம் அப்படியே பிளந்துக்கிட்டு அந்த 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 வழியாக பாதை அமைச்சுக்கிட்டே போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீரர்கள், அந்த கூலிப்படையினர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, தங்களுடைய கால்களில் வீரக்கழல்கள் வந்து அணிஞ்சிருக்கிறாங்க. அந்த வெற்றியினுடைய அடையாளமாக வீரக்கழல் அணிஞ்சிருக்கிறாங்க. அவங்க எப்படிப்பட்ட இயல்புடையவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முன்னிட்ட அடியை பின்னிடாதவர்கள்னு சொல்கிறாங்க. அதாவது முன் வச்ச காலை பின் வைக்காதவங்க. அப்படிப்பட்ட சிறந்தவர்கள் தான் உன்னுடைய போர் மறவர்கள் அப்படின்னு பற்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வழியாக போய் அந்த பகைவர்களை ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கையில் பார்த்தீங்கன்னா வாள் இருக்கும், வாள், கூர்மையான வாள் இருக்கும். அந்த அந்த வாள் படை அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கும். அதை வந்து புலித்தோல் உரையில் இருந்து எடுத்து சரிப்படுத்துவாங்களாம். அவங்க அந்த வாள் போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா உரை, அந்த உரை பார்த்திங்கன்னா புலியினுடைய தோளால் செய்யப்பட்டது. அதிலிருந்து என்ன பண்ணுவாங்களாம், அந்த உரையிலிருந்து அந்த வாள், கூர்மையான வாளை எடுத்து அதை வந்து செம்மைப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பகைவருடைய ரத்தம், அந்த அந்த பகைவருடைய அந்த ரத்தம் இருக்கும் இல்லையா, அந்த அந்த மாதிரி ரத்தத்தை பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவங்க இப்போ போகிறாங்க. போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா, தானியங்களில் செந்தினைன்னு ஒன்று உண்டு. திணைங்கிறது ஒரு வகையான தானியம். அதில் செந்தினைங்கிற அந்த தானியத்தை ரத்தத்தோட கலந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, போர் முரசுக்கு பலி கொடுப்பாங்களாம். அதாவது போர்க்களத்தில் பகைவர்களை அழித்து அங்கே ரத்தம் வர வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட இந்த செந்தினை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திணையோட ரத்தத்தையும் கலந்து தூவி போர் முரசுக்கு வந்து பலி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்களாம், அப்புறம் ஒரு குறுந்தடி வச்சு அந்த போர் முரசை வந்து முழக்குவாங்க. அந்த அந்த முழக்கத்தை கேட்ட உடனே நீயும் என்ன பண்ணுவ, அந்த போர் செயலை விரும்பி நீயும் போய்கிட்டே இருக்கிற. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய படை வீரர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பகைப்புலத்தை போய் கொள்ளையடித்து அங்கே கிடைக்கிற உணவை சாப்பிடுவாங்க. அப்புறம் அந்த வழி இல்லை, போகிறதுக்கு வழி இல்லைன்னா மலைப்பகுதியாக இருக்குது. அப்போ அந்த மலைப்பகுதியெல்லாம் உடச்சி பிளந்து ஒரு பாதை உருவாக்குவாங்க. அவங்க கால்களில் வீரக்கழல் அணிஞ்சிருக்கிறாங்க, முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க.
அதுக்கப்புறம் அந்த முரசுக்கெல்லாம் நிறைய சிறப்பு செய்வாங்க. அதுக்கப்புறம் செந்தினையை ரத்தத்தோடு கலந்து பலி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த முரசை வந்து நீராட்டுவாங்க. அந்த முரசில் வந்து குறுந்தடி வச்சு அடிப்பாங்க. அந்த முரசை கேட்ட உடனே நீ என்ன பண்ணுற, படைத்தலைவர்களோட அம்புகளை எடுத்துக்கிட்டு நீயும் அந்த போர் செயலை விரும்பி நீயும் போய்கிட்டு இருக்கிற. நீ தான் அப்படி போர் வினையை விரும்பி உள்ளத்தோடு இருக்கிற. ஆனால் உன்னுடைய தலைவி அப்படி இல்லை, உன்னுடைய மனைவியாகிய அரசி அப்படி இல்லை. பகல்லையெல்லாம் உன்னுடைய பிரிவை எப்படியோ தாங்கிக்கிறா. ஆனால் இரவு நேரத்தில் அவள் வந்து உன்னை பார்க்காம ரொம்பவுமே தவிக்கிறா. அப்படி இருக்கிற சூழலில் அந்த தூங்கும்போது உன்னை அவளே அறியாமல் தூங்கிடுவா. அப்படி தூங்கும்போது அந்த கனவுல கூட நீ தான் வர்ற. அப்போ அந்த அந்த கனவுல நீ வர்றதை பார்த்துட்டு தான் இன்னமும் அவள் வந்து உயிரை வச்சுக்கிட்டு இருக்கிறா. அவளுடைய உடல் ரொம்பவுமே மெலிஞ்சு போச்சு. ஊருக்குள்ள இருக்கிறவங்கெல்லாம் அந்த அரசன் வரலையே அப்படிங்கிற மாதிரி இந்த தலைவி வருத்தப்படுறதை பார்த்து எல்லாரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதனால் அவனால் வெளியிலையும் எங்கேயுமே போக முடியல. அவள் வந்து ரொம்பவுமே பிரகாசமான நெற்றி உடையவள். ஆனால் இன்றைக்கி அந்த அந்த நெற்றி எல்லாமே கூட அந்த பிரகாசம் வந்து குறைஞ்சி போச்சு. அந்த பொலிவு இப்போ முகத்தில் இல்லை. அவகிட்ட நீ திரும்ப வரணும். ஆனால் உன்னுடைய நினைவு முழுக்க முழுக்க போர்க்களத்தில் தான் இருக்குது. அவளுக்கு நீ யாரோ மாறிட்ட. உன்னுடைய பகைவருடைய நாடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த பகைவர்கள் பேணி காத்த, அவங்க பாதுகாத்த ஆடு மாடு எல்லாமே இன்றைக்கி யாருமே பாதுகாக்க ஆளே இல்லை. ஏன்னா நீ தான் பகைவருடைய நாட்டை அழிச்சிட்ட. அப்போது அந்த அந்த ஆடுகள் மாடுகள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா தொகுதி தொகுதியாக கூட்டம் கூட்டமாக நாலா பக்கமும் பறந்து ஓடிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊர் மக்களும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஊரை விட்டு போயிட்டாங்க. அவங்க உழவு தொழிலை கூட இப்போ கைவிட்டுட்டாங்க. அவங்கெல்லாம் உயிர் பிழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய சொந்த ஊரை விட்டுட்டு அந்த விளை நிலங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. எல்லாம் எங்கேயோ பிழைப்பு தேடி வேறு பக்கம் போயிட்டாங்க. உன்னை பகைத்தவருடைய நாடுகள் எல்லாமே வலிமை கெட்டு அழிஞ்சு போயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பகைவருடைய நாட்டில் பார்த்தீங்கன்னா, நாட்டில் அந்த நீர்நிலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அந்த நீர்நிலைகளில் செந்தாமரை பூ பூத்திருக்கும், ஆம்பல் மலர்கள் ஆம்பல் பூக்கள் பூத்திருக்கும், நெல் வயலில் விளைஞ்சிருக்கும், அந்த வயல்களுக்கு இடையிலேயே நெய்தல் பூக்களும் பூத்திருக்கும். அப்போ வந்து அந்த நெற்கதிரை அரியறதுக்காக அந்த அருவாள் மாதிரி கொண்டு போவாங்க. அது கூட அறுக்கும்போது மடங்கி போயிருமா அந்த அருவாள், அந்த அந்த வாள், அந்த அறுப்பும் இல்லையா, கதிர் அறுப்பும் இல்லையா, அந்த கதிர் அருவாள் மடங்கிருமா. அந்த அளவுக்கு அந்த நெற்கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமையானதாக இருக்கும். அதை அறுக்கவே முடியாது, அது வளைஞ்சிரும். ஆனால் இன்னைக்கு அது அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. இப்போ அந்த பகவனுடைய நாட்டை பார்த்தவங்கெல்லாம் வாயார சொல்லி சொல்லி மார்பிளை அடிச்சுக்கிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போது ஒரு காலத்தில் வளமாக இருந்த அந்த பகைவருடைய நாடுகள் எல்லாமே இப்போ உன்னால் என்ன ஆகிப்போச்சு, அழிஞ்சு போச்சு இல்லையா? அப்போ இப்போ நீ ஜெயிச்சிட்ட, ஆனால் இருந்தாலும் இன்னமும் நீ உன்னுடைய போர் வினையை முடிக்கலையே, நீ வந்து உன்னுடைய தேவியோட சந்தோஷமாக இரு, நீ இனியும் அந்த போர்க்காலத்தில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த புலவர் சொல்லக்கூடிய வகையில் பாடல் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த அரசன் வந்து போருக்கு எப்படி கிளம்பி போவான், அந்த கூலிப்படையினரோட கிளம்பி போவான், அந்த அந்த கூலிப்படையினர் எப்படி அந்த போருக்காக மலைப்பகுதிகளை வெட்டி பாதை அமைப்பாங்க, அவங்க கால்களில் வீரக்கல்லால் நனைஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க முன் வச்ச காலை பின் வைக்காத அளவுக்கு வீரம் கொண்டவர்களாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த முரசுக்கெல்லாம் கூட என்ன பண்ணுறாங்கன்னா செந்தினையோட ரத்தத்தை கலந்து பலியிடுறாங்க, பளிச்சோறு வைக்கிறாங்க, அப்புறம் முரசை அடிக்கிறாங்க. அதை கேட்டுட்டு நீயும் போய் பகைவருடைய நாட்டையெல்லாம் ஜெயிச்சிட்ட, ஆனால் உன்னுடைய தலைவி உன்னை பிரிஞ்சு இருக்கிறா, கனவுல தான் உன்னை எப்பாச்சும் பார்த்து அதில் தான் உயிரை வச்சுக்கிட்டு இருக்கிறா, உன்னுடைய பகைவருடைய நாடுகள் முழுக்க அழிஞ்சு போச்சு, அங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடுகளெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் எங்கெங்கேயோ ஓடிருச்சு. பகைவருடைய நாடு ஒரு காலத்தில் ரொம்ப வளமாக இருக்கும், அங்கே பார்த்தீங்கன்னா செந்தாமரை மலர்கள் பூத்திருக்கும், ஆம்பல் மலர்கள் பூத்திருக்கும், நெய்தல் மலர்கள் பூத்திருக்கும். ஆனால் இன்னை அந்த அந்த நெற்கதிரை அறுக்கணும்னா கூட அந்த அருவாள் கூட முனை மழுங்கி போயிடும், அப்படியே வளைஞ்சு போயிடும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லாமே அழிஞ்சு போச்சு. அந்த பகைவர் நாட்டை பார்க்குறவங்களாம் இன்றைக்கி மார்பில் அடிச்சுட்டு ரொம்பவுமே துன்பப்படுறாங்க. அப்போ இனியும் அந்த போர் வந்து வேண்டாம், நீ தான் ஜெயிச்சிட்டியே, அப்போது உன்னுடைய போர் வினையே நீ விட்டுரு. ஆனால் இன்னமும் அந்த அரசனுக்கு வந்து போர் மேலே இருக்கக்கூடிய அந்த விருப்பம் போகலை, இன்னுமே எங்காவது போய் போர் பண்ணணுங்கிற வெறியோட இன்னும் பாசறையிலேயே தங்கியிருக்கிறான். ஆனால் அவனுடைய தலைவியை வந்து நீ மறந்துட்ட, இனியாவது உன்னுடைய தலைவியோட நீ போய் இனிதான முறையில் வந்து நீ வந்து கூடியிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு இனியும் போர் வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு எண்ணமும் இருக்குது. அதே நேரத்தில் உன்னுடைய தலைவி உன்னை பிரிஞ்சதுனால ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறா. அப்போ நீ வந்தால் தான் அவளுக்கு ஓரளவுக்காவது மனம் ஆறுதல் அடையும், அந்த தலைவி வந்து சந்தோஷமாக இருப்பா. அப்போ இந்த ரெண்டு செய்தியுமே இந்த பாடலை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அரசனுடைய வெற்றி சிறப்பும் அவனுடைய தலைவியோட அவன் வந்து இன்பமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் இந்த புலவருடைய பாடலில் நமக்கு தெரிய வருது. இப்படியாகத்தான் இந்த வளனறு பைதிரம் அப்படிங்கிற தலைப்பில் பாடல் 27 வரிகளில் அமைஞ்சிருக்கு. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா அந்த பகைவருடைய அந்த நாடுகள் அழிந்த விதம் ஒரு இரக்கத்தை நமக்கு ஏற்படுத்துது. அதே மாதிரி அரசி வருத்தத்தில் இருக்கிறதும் நமக்கு ஒரு இரக்கத்தை ஏற்படுத்துது. அரசனுடைய வீரத்தையும் இதில் தெரிஞ்சுக்க முடியுது. அரசிக்காக புலவர் பேசுவதையும் இந்த பாடலில் தெரிஞ்சுக்க முடியுது. நன்றி.